பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். சிறப்புக்குரிய ஒரு மூன்று இஸ்முகளை பார்க்க போகிறோம். இந்த மூன்று இஸ்முகள் உங்களுடைய நிலைமையவே நல்ல முறையில் மாற்றும்னு சொல்லலாம். உங்களுக்கு தேவையான விஷயங்கள் அனைத்தையும் இதன் மூலமாக பெற்றுக்கொள்ளலாம். இன்னும் நடக்காமல் காத்துட்ருக்கிற விஷயங்கள் கூட உங்களுக்கு நடத்தி கொடுக்கறதுக்கு இது காரணமாக அமையும். நிறைய பேர் இந்த மூன்று இஸ்முகளை ஓதுறதில்ல. ஆனால் இது ரொம்ப சிறப்புக்குரிய இஸ்மு. அந்த இஸ்மு என்ன, அதை எப்படி ஓதணும், அதனுடைய அர்த்தம் என்ன அப்படிங்கிறத தான் நான் இன்றைக்கி சொல்ல போகிறேன் உங்களுக்கு. ஒவ்வொன்றையும் 313 முறை ஓதிக்கோங்க. வெறும் 3 இஸ்மு தான். அதில் முதல் இஸ்மு யா முஹிஸு யா அல்லா. அப்படின்னா என்ன அர்த்தம்னா மேன்மையாக்குபவன் அர்த்தம். முஹிஸுனா மேன்மையாக்குபவன், யா அல்லாஹு அப்படிங்கிறது அல்லாஹுடைய இஸ்மு. எப்பவுமே வந்து அல்லாஹுடைய இஸ்மை வந்து ஓதும் போது கூட வந்து யா அல்லாஹு சேர்த்தி ஓதுவது சிறப்பாக இருக்கும். இல்லாட்டினா ஜல்ல ஜலாலுஹு சேர்த்தி ஓதுவது சிறப்பாக இருக்கும். நம்ம வந்து இதில் யா அல்லாஹு சேர்த்தி ஓதுறோம். ஏன்னா யா அல்லாஹு அப்படிங்கக்கூடிய அந்த வார்த்தையே வந்து பார்த்திங்கன்னா எல்லா இஸ்முகளுடைய ஒரு தொகுப்பு தான் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதனால இதில் இஸ்மே அகலம் இருக்குது. இதை ஒன்றை அழைப்பதே நம்ம பல இஸ்முகளை ஒன்றா அழைத்ததற்கான சமம் இருக்குன்னு சொல்லப்படுது. அதனால் நம்ம யா அல்லாஹு சேர்த்தி தான் இன்றைக்கி நம்ம 3 இஸ்முமே பார்க்க போகிறோம். அதில் நம்ம முதல்ல யா முஹிசு சொன்னோம்ல, மேன்மையாக்குபவன்ட்டு, அல்லாஹு தான் நம்மளை உயர்வடைய செய்வான். அதாவது இப்போ நம்ம வந்து வாழ்க்கையில் என்ன எதிர்பார்க்குறோம்? நல்லா வசதியாக இருக்கணும், நல்லா படிச்சிருக்கணும், நல்லா அமல் செய்யணும், நல்லா அந்தஸ்தாக வாழணும், கௌரவமாக இருக்கணும், எல்லார் முன்னாடி மரியாதையாக இருக்கணும், நம்ம முன்னேறி கொண்டே போகணும். இந்த மாதிரி எத்தனை விஷயங்கள் இருக்குது. எவ்வளோ வந்து நம்ம எதிர்பார்க்குறோம் சொல்லுங்கள். அதுக்காக தான் நம்ம துவாவே செய்கிறோம். நம்ம எல்லாருமே எதுக்கு வந்து துவாவாக கேட்க போகிறோன்னா, இப்போ இருக்கிற நிலைமை மாதிரி நம்ம அடுத்தபடி முன்னேறி ஒரு நிலை வந்து முன்னேறி வந்து இருக்கணும்னு நம்ம ஆசைப்படுவோம். அந்த ஒரு படி மேலே இருக்கக்கூடிய அந்த முன்னேற்றத்தை அல்லாஹு இந்த இஸ்மை ஓதனா உங்களுக்கு கொடுப்பான். யா முஹிசு மேன்மை அடைய செய்வான். அல்லாஹு நம்மளை என்ன பண்ணுவான்? மேன்மை அடைய செய்வான். எல்லா விஷயத்துலையுமே உங்களுடைய குழந்தைகளாகட்டும், கணவராகட்டும், நீங்களாகட்டும், உங்கள் குடும்பமாகட்டும், உங்கள் தாய் தந்தையராகட்டும், நீங்கள் உயர்வடைவீங்க. உங்களுக்கு எந்த விஷயமெல்லாம் இப்போ குறையாக இருக்கோ, இதுலலாம் நம்ம கொஞ்சம் ஹையாக இருந்தோம்னா நல்லா இருக்குமே, எல்லாரும் படிச்சிருக்காங்க, நம்ம வந்து பார்த்தா படிச்சலாம் இல்லையே, எனக்கும் படிச்சிருக்கணும், என்னுடைய பிள்ளைகள் நல்லா படிச்சிருக்கணும்னு எனக்கு ஆசையாக இருக்குது, அந்தஸ்தாக இருக்கணும்னு ஆசையாக இருக்குது, கௌரவமாக இருக்கணும்னு ஆசையாக இருக்குன்னா இதை ஓதுனாவே போதும், நமக்கு அதுலேயே எல்லாமே கிடச்சிரும். முதல்ல இதை 313 முறை. ரெண்டாவது யா முதில்லு யா அல்லா. இது வந்து பார்த்திங்கன்னா இழிவடைய செய்பவன் அப்படின்னு அர்த்தம். ஆக்சுவலாக இது எதுக்காக ஓதுறோம்னா, அல்லாஹ் நாடுறது தான் எல்லாமே நடக்கும். அல்லாஹ் நாடினா மேன்மையும் கொடுப்பான், அல்லாஹ் நாடினா குறைவையும் கொடுப்பான். இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா கடன்லாம் வாங்குகிறோம். ஏன் வாங்குகிறோம்? காசு பத்தல, நம்மளுடைய நிலைமையிலேருந்து நம்ம குறைஞ்சுதான் இருக்கோம், நம்ம தேவைக்கே போதுமான அளவு இல்லை. பத்தாவதுக்கு பார்த்திங்கன்னா சில நேரங்களில் நம்மளை மற்றவங்க அசிங்கப்படுத்துகிறாங்க, யாருமே வந்து கண்ணியப்படுத்த மாட்டேங்கிறாங்க, கண்டுக்க மாட்டேங்கிறாங்க, சண்டை போடுறாங்க, பெருசாக பொருட்டை எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க. இந்த மாதிரி எத்தனையோ விஷயங்கள் இருக்குது. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா அல்லாஹ் நாடுறனால தான் நடக்குது. அதே அல்லாஹ் நாடினா என்ன ஆகும்? அது உங்களுக்கு மாறி உங்கள் நிலைமையே என்ன ஆகும்? அல்லாஹ் உயர்த்திடுவான். அல்லாஹ் ஒருவரை நேசித்தால் அவர்களை மலக்குகளை கூப்பிட்டு நேசிக்க சொல்வான். அதுக்கு பிறகு மலக்குகளும் நேசிப்பார்கள். அதுக்கப்புறம் மலக்குகள் மனிதர்களுடைய இதயத்தில் அந்த பாசத்தை போடுவாங்க. அதுக்கப்புறம் மனிதர்கள் எல்லாருமே உங்களை நேசிப்பாங்க.
அப்போ உங்களுக்கு ஒரு உயர்வு கிடைக்கிறதுக்கு இந்த யா முதில்லு யா அல்லாஹு வந்து 313 முறை ஓதிக்கோங்க. கடைசியாக மூன்றாவதாக வந்து பார்த்திங்கன்னா யா பாசித்து யா அல்லாஹ், தாராளமாய் கொடுப்பவனே அப்படின்னு அர்த்தம். அல்லாஹ் வந்து நம்ம கேட்குறத என்ன பண்ணுறான், தாராளமாக கொடுக்க முடியும் அப்படிங்கிறனால அப்படி கூப்பிட்றோம். ஏன்னா நமக்கு அல்லாஹ் கொடுக்காம இல்லை. நீங்களே சொல்லுங்கள், உங்களுக்கு சாப்பாடு அல்லாஹ் கொடுக்காம இருக்கானா? கொடுக்குறான். அதே நேரத்தில் வந்து காசு கொடுக்காம இருக்கானா? கொடுக்குறான். நல்ல குடும்பம் கொடுக்காம இருக்கானா? கொடுக்குறான். ஆனால் நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு இருக்கானா? இல்லை. நம்ம வந்து எதிர்பார்க்குற அளவுக்கு காசு வர மாட்டேங்குது, எதிர்பார்க்குற அளவுக்கு வருமானம் வர மாட்டேங்குது, எதிர்பார்க்குற அளவுக்கு வசதி வர மாட்டேங்குது. அப்போ நம்ம என்ன எதிர்பார்க்குறோமோ அதை அல்லாஹிடத்துலேருந்து பெற்றுக்கொள்வதற்கு தாராளமாய் கொடுக்கக்கூடியவனேன்னு சொல்லி கூப்பிட்டோம்னா அல்லாஹ் நமக்கு என்ன பண்ணுவான், நம்ம எதை எதிர்பார்க்குறோமோ அதை தாராளமாக கொடுப்பான். அப்போ இந்த மூன்று இஸ்முகள் ரொம்ப சிறப்புக்குரியது. என்னென்ன? யா முஹிசு யா அல்லா, யா முதில்லு யா அல்லா, யா பாசித்து யா அல்லா. இந்த மூன்றையும் 313 முறை தனித்தனியாக ஓதிக்கொள்ளுங்க. அப்படி ஓதும் போது உங்களுக்கு என்ன ஆகும், 939 முறை வந்துடும். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 1000 முறை பக்கம் வந்துடும் உங்களுக்கு. இது ஓதுறதுக்கு ஒன்றும் கஷ்டம் இல்லை. ஏன்னா அல்லாஹுடைய இஸ்மெல்லாம் ஒரு நிமிஷத்துக்கு நீங்கள் 60 70 ஓதிடலாம். அதனால் ஒரு 10 நிமிஷம் கால் மணி நேரம் உட்காந்திங்கன்னா முழுசாக முடிச்சிடலாம். இதை மாலை நேரத்தில் ஓதிக்கொள்ளுங்க. உங்களுக்கு எப்போ வந்து மாலை நேரத்தில் டைம் இருக்கோ அந்த டைமில் என்ன பண்ணுங்கள், இதை வந்து ஓதிக்கொள்ளுங்க. கண்டிப்பாக காலை மாலை ரெண்டுமே திக்ரு செய்யக்கூடிய, இபாதத் செய்யக்கூடிய ஸ்பெஷலான நேரங்களாக இருக்குது. அந்த நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய அமல்கள் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இதை வந்து இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி மாலை செய்யுங்க. டைம் இல்லை நீங்கள் பார்க்கலைன்னா நாளைக்கு மாலையாவது செய்து பாருங்கள். அல்லாஹ்வே போதுமானவன். மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, ஹைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் மெம்பர்ஷிப் இருக்குது, விரும்புகிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க.